ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு வந்துருச்சு. தமிழ்நாடு தருமபுரி மாவட்டம் தொப்பூர் கணவாய் வழியாக தான் இப்போ நம்ம இறங்க போகிறோம் லோடோட. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அமாவாசையில் பேய் வருது, அது வருது, நிறைய கமெண்ட்ஸ் எல்லாமே நான் யூடியூப்பில் பார்த்துருக்கேன் இப்போ வரைக்கும். அப்படி என்ன தான் இருக்குது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா நம்ம தொப்பூர் கணவாய் நைட் டைமில் அதாவது ட்ராவல் பண்ணுற மாதிரி லாரியில் போட்டிருப்போம் ஒரு 2 இயர்ஸ் பேக்கு. 2 இயர்ஸ்க்கு அப்புறம் இப்போவும் அந்த சேஃப்டியில் என்னென்ன எக்ஸ்ட்ரா பண்ணியிருக்காங்க, இப்போ ரோடு எப்படி இருக்குது, இப்போ ஆக்சிடென்ட்டில் என்ன அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தொப்பூர் டோலுக்குள்ளே வந்தாச்சு. இதுதான் தொப்பூர் டோல் கேட். பார்த்தீங்கன்னா பார்த்து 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 டோல் கேட் பாருங்கள், கரெக்டாக அந்த வண்டி போகிற அளவு இருக்குது. ஏன்டா லைட்டு போட்டுடுறாங்க, வெளிச்சம் கம்மியாக இருக்குது.
இவங்க தான் வந்து பார்த்தோன்னா டோல்லே உலக நம்பர் 1லேயே இவங்க தான். நம்பர் திட்டுன்ற பேரில் தூங்க விட மாட்டாங்க வந்து டிரைவர்ஸை.
ஸோ மேலே ஏறணுமா கீழே இறங்கணுமா?
அப்படியே
மேலே ஏறி கீழே இறங்கணும் லோடோட.
அப்படியே டவுன் தான்.
சரி, அப்போ இவர் வந்து முன்னாடி போகிற வண்டி கொஞ்சம் ஹை லோடாக இருக்குது, அந்த வண்டி பின்னாடியே போ, இதை வச்சு வீடியோ கவர் பண்ணுவோம், ஓகேவா?
அதிலே அவரை போய் பின்னாடி போய் நம்ம ட்ரம்மு வந்து சூடாகிறதுக்கா.
இல்லைடா, இந்த ஹெவி லோடு வண்டி எப்படி மூவ் ஆகுதுன்னு பார்ப்போம்டா.
அப்புறம் வந்து நம்ம வண்டி வந்து பார்த்தோன்னா ஹெவி லோடு இல்லாமல் என்ன ஆகும்?
நம்ம வண்டி ஹெவி தான் இருந்தாலும் நம்மது மட்டமாக தானே இருக்குது. அது பாரு எவ்வளோ தூரம் ஏற்றிருக்காங்கன்னு.
அதுதானே வந்து பெஸ்ட்டு, அதுதான் பெஸ்ட்டான இந்த இது. ஹைட் லோடு மேக்ஸிமம் இருக்கிற மாதிரி தான் தெரியும், பட் ஆனால் நல்லாயிருக்கும் ஹைட் லோடு. இந்த மற்ற லோடு தான் அமுக்கி விட்டே போகும்.
ஆனால் அது மேலே தான் ஹைட் இருக்குது, வெயிட்டு கம்மியாக தான் இருக்கும்.
பாத்ரூம் போகலாமா வேணாமா?
ஓ, தொப்பூர் இறங்கிட்டு போய்க்கிடுவோம். லைட்டு போட்டுக்கூட, வெளிச்சம் பற்ற மாட்டேங்குது. ஒரு இதில் ஆஃப் பண்ணு. விட்றா விட்றா, போட்டுண்டா விட்றா. போங்க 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 போங்க. பறந்துக்கிட்டு போகிறாரு அண்ணன்.
அந்த வந்து டுலே சைடு வருவான், அந்த இதுதான் டுலே டுலே.
எங்க புரியல. துலேனா அதில் என்னவா?
அது இது என்ன இறக்கம், அதுதான் இருக்கிற மோசமான இறக்கமே அந்த இதுதான் மாதிரி. அது கிட்டத்தட்ட மத்திய பிரதேசம் மகாராஷ்டிரா பார்டர் கிட்ட வரும் அந்த இது.
அங்கேயும் ஆக்சிடென்ட் இது மாதிரி நடக்குமா?
இது என்ன ஆக்சிடென்ட் அங்கே கூட குறையா நடக்கும் அங்கெல்லாம். ஆனால் அந்த டாலா பாடிக்காரனுங்க
அப்படி பார்த்தாலும் இது ரோடு நல்லா தான்டா வச்சுருக்காங்க போகிறதுக்கு.
வந்து இந்த மாதிரி வண்டிக்காரங்களாம் வண்டியோட கொண்டு போய் கீழே சொருகி போடுவாங்க.
இல்லைடா, இப்போ ரோடு நான் போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி தானே.
போகிறதுக்கு ஒரு வழி, வர்றதுக்கு ஒரு வழி தான். ஆனால் அவன் அவன் வந்து பார்த்தோன்னா நியூட்ரல் அடிக்கிறது, ஸ்பீடாக போகிறது, அதனால தான் அந்த கம்ப்ளைண்ட் வரும். அதனால் அப்படியே இதாகிறது.
ஆனால் இப்போ நிறைய சேஃப்டி இதில் பண்ணியிருக்காங்களடா.
சேஃப்டி பண்ணால் சேஃப்டின்றது வந்து பார்த்தா நம்ம கையில் தான் இருக்குது. ரூல்ஸ் வந்து ஃபாலோ பண்ணால் வந்து டிரைவிங் லைசன்ஸே வந்து இது பண்ணீங்க. அது மாதிரி தான் ஹெவி பைக்கில் பொறுத்த வரைக்கும் எல்லாமே கரெக்டாக இருக்கணும். ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நல்லா ஃபாலோ பண்ணணும்.
இருக்கும்.
ம்
இது அப்படியே கொஞ்சம் அப்படியே சைஸாக போய்கிட்டே இருக்கு. ட்ரம்மு கிம்மெல்லாம் வந்து பார்த்தா வந்து வந்து சூடாகாமல்.
எக்ஸ்பிளைன் பண்ணிகிட்டே போ. நீ இப்போ எத்தனை கீரில் போட்டிருக்க? டாப்பில் போட்டிருக்கியா?
நம்ம டாப்பில் தான் போட்டிருக்கேன்.
என்ன நீயே பிறகு கீர்லேயே போட்டு இறக்குன்னு சொல்லிட்டு
இதுவே பார்த்தா வந்து நல்லா இறக்கும் போட்டம் தான். அதுக்கு வந்து அப்புறம் தானே மிஞ்சி போனால் ஒரு 1.5 கிலோமீட்டர் வந்து 2 கிலோமீட்டர் தான் வந்து அந்த பார்த்தா வந்து இறக்கமே ஆகும்.
இப்போ இந்த தொப்பு போகிறான் பாருங்க, போகிறான் பாருங்க.
பிரச்சனையே இல்லை.
எவ்வளோ வேகமாக போய் அங்கே என்ன பண்ண போகிறான்? மெதுவாக போக வேண்டியதானே.
அவனுக்கு அங்கே ஒரு டயரை பார்த்தாலே தெரியுது, லைட் வெயிட்டு தானே காலாப்பாடிக்காரனுக்கு.
எனக்கு ஒரு டவுட், அந்த டயர் சைடில் ஏன்டா அந்த கயிறு கயிறாக கட்டி தொங்க விட்றாங்க பெல்ட்டு பெல்ட்டா?
டயரை பற்றியா புதுசு புதுசாக அப்படியே இருக்கா?
ஆ
அந்த ஒரு தூக்கத்துக்கு தான்.
இல்லை, மொத்தம் இந்த தொப்பு கணவாங்கிறது எத்தனை கிலோமீட்டரா? டேஞ்சர் ஜோனு
சொன்னா மிஞ்சி போனால் ஒரு 1.5 கிலோமீட்டர் தான், அவ்வளோதான்.
1.5 கிலோமீட்டர் தான் வருமா மொத்தமே? வா,
1.5 கிலோமீட்டர்னா 2 கிலோமீட்டருக்குள்ளே தான் அடங்கும், அவ்வளோதான்.
ஏன்டா ஒரு 1.5 கிலோமீட்டரு தான் இவ்வளோ பிரச்சனை நடக்குதா?
அப்புறம் அதுக்குள்ளே தானே எல்லாமே சம்பவமே வந்தால். இப்போ பாரு, நம்ம வண்டியை பார்த்தோன்னா 70 80 தான் வந்து ஏறுது. கரெக்டாக அந்த வந்து பார்த்தோன்னா பாயிண்ட்டுக்கு போகும்போது கரெக்டாக ஸ்பீடை வந்து அட்ஜஸ்ட் பண்ணி வந்துடுவோம். நம்ம அந்த ஒரு இதுக்குள்ளே வந்துடுவோம்.
ஏறுற வண்டிக்கு பிரச்சனை இல்லை, இறங்குற வண்டி மட்டும் தான் பிரச்சனை. பிரேக் நிற்காது.
ஏறுற வண்டிக்குமே பாவம், சிவனேன்னு வந்து அந்த ட்ராக்ல போயிட்டு இருப்பாங்க. இவனுக்கு வந்து பிரேக் நிற்காம இங்கே ரைட்டு இழுத்தா ஆப்போசிட் வண்டி தான் சாவடிச்சிருவான், எல்லாத்தையுமே சாவடிச்சிருவாங்க.
ஆ மிஞ்சி போனால் ஒரு அரை மணி நேரம் 1 மணி நேரம் ஆகும் அதை ஃபுல்லாக பாஸ் ஆகிறதுக்கு. அரை மணி நேரம் அதிகபட்சம்.
அரை மணி நேரம் மிஞ்சி போனால் ஒரு 10 நிமிஷம், அவ்வளோதான்.
சரி, இப்போ இன்னும் சில பேர் நான் நிறைய யூடியூப்பில் பார்த்துருக்கேன், பேய் இருக்குன்றாங்க.
டக்குன்னு பாஸ் ஆயிடும்.
அதில் சில டிரைவர்ஸில் என்னென்னா ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு முன்னாடி ஏதோ பாஸ் ஆச்சு, ஏதோ ஒரு உருவம் மாதிரி பாஸ் ஆச்சுன்னு சொல்கிறாங்க.
அது அவன் நம்பிக்கை பொறுத்து, அது அவங்கவுங்க வந்து நம்பிக்கையை பொறுத்து இருக்கு. ஏன்னா காஷ்மீர்லேருந்து அது அங்கேருந்து பார்த்தோன்னா ஆப்பிளோட வந்து டவுன் பண்ணி கீழே கொண்டு வந்துடுவாங்க. ஆனால் இங்கனுக்குள்ளே வந்து மாட்டிக்கிடுவாங்க.
சொன்ன மாதிரி காஷ்மீருக்கு மேலேயா அது பெண்டு, அங்கெல்லாம் அவ்வளோ ஸ்னோ பனியில் டிரைவர், நம்ம தமிழ் டிரைவர் எத்தனை பேர் போகிறாங்க?
ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இங்கேருந்து தான் நம்மளுக்கு வந்து இந்த தேவம்.
டேஞ்சர் ஜோனா
இங்கே மட்டும் வந்து பார்த்தோன்னா அப்படியே இப்படி பிரேக்கை லைட்டாக அட்ஜஸ்ட் பண்ணி கியரில் போய்க்கிற வேண்டியதான்.
எத்தனை இருப்ப?
டாப்பில் தான் அந்த வண்டி அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் போக போக அப்படியே கியரை வந்து லைட் லைட்டாக வந்து டவுன் பண்ணிக்கிற வேண்டியதான்.
அப்போ பேய் பிசாசு இதெல்லாம்
ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை, அது நம்ம தலையிடவே முடியாது.
இல்லை, ஒருவேளை அவங்க பார்த்துருக்கலாம்ல.
அதுக்குள்ளலாம்
என்னடா உண்மையாக நிற்கிற மாதிரி நிற்கிறாங்க.
நம்மளுக்கு ஒரு ட்ராக்கு, காருக்கு ஒரு ட்ராக்கு.
காருக்கு அந்த ட்ரக்கா?
வேக்கம் கரெக்டாக இருக்கான்னு உங்களுக்குள்ள வந்து கேட்பாங்க. வேக்கம் கரெக்டாக இருக்கான்னு போலீஸ்காரங்க ஒரு சில டைம் கேட்பாங்க, ஒரு சில டைம் வந்து கேட்க மாட்டாங்க.
யார் கேட்கணும்? யார் கேட்பாங்க? ஆ என்ன அதை வேக்கம் கரெக்டாக இருக்கானா?
என்ன கார் வந்து அந்த சைடு போயிடணுமா?
ஆமாம், இங்கே நம்ம லைட்டாக பிரேக்கில் கொஞ்சம் லைட்டாக காலை வச்சு இது பண்ணிட்டு போயிட்டே இருந்தோம். அப்படி இல்லை ட்ரம் எனக்கு வந்து ஓவர் ஷூ வந்து பார்த்தோம்னா வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்படியே ஒரு லைட்டாக கீரை டவுன் பண்ணி டவுன் பண்ணி அப்படியே வந்து போகிறத நிப்பாட்டிடுங்க.
ம்.
அதுதான் வந்து பெஸ்ட்டான இது.
இப்போ நம்ம வண்டிக்கு ஒரு வேகம் அடிக்கடி இறங்கிட்டே இருக்குன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கா?
அப்படி
பார்த்துக்க.
அதுதான் நம்ம வந்து பக்கம் கீரில் தானே நம்ம வந்து போகிறோம், பிரச்சனை இல்லை.
அந்த லைன் ஃபுல்லாக காருக்கா?
ஆ
சவுண்ட் ஆனால் அந்த வார்னிங் சவுண்டு கொடுத்துட்டே தான் இருப்பாங்க.
ஒரு இப்போதான் சொல்கிறேன், வாட்டர் can ஏன்டா இது பண்ணுறீங்க
அந்த அனௌன்ஸ் பண்ணுறாங்க பாரு.
தூக்கி போடுறாங்க. அப்படிதான் நம்மளையே வந்து இந்த சைடு வந்தாப்புல பாருங்க, அந்த தொப்பூரில் அங்கே வருங்க, அங்கே ஒரு பண்ணி நிற்கிது பாருங்க.
இங்கே வரு, அங்கே வரு, என்ன வேகம் பாரு, அங்கே பாரு.
அதெல்லாம் வந்து லைட் வெஹிக்கிள், அதெல்லாம்
லைட் பைக்னால இவ்வளோ வேகம் தேவையா?
லைட் வெஹிக்கிள்லாம் ஒன்றும் பிரச்சனையே இல்லை, கார் மாதிரி. அப்போ அந்த பேக் எடுத்து கொஞ்சம் பின்னாடி வைங்க தலைவரே.
அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. பேக் என்ன தலையிலையா சுமந்துட்டு வர? இன்னைக்கு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், ஒரு ஆக்சிடென்ட் எதுவும் நடக்கக்கூடாது. போகிற வரைக்கும் எதுவுமே பார்க்கக்கூடாது நம்ம. இங்கே வர அந்த வண்டி என்ன முக்கு முக்கிட்டு ஒரு பாரு, SIP. நிறைய பேர் நம்ம சப்ஸ்கிரைபர் என்ன கேட்குறாங்கன்னா, ஒரிஜினலாக அந்த லாரி சவுண்டோட வேணும்னு கேட்குறாங்க. அதனால தான் இந்த டைம் அப்படி டேரெக்டாக எடுத்து வச்சு.
RPM 20க்கு மேலே தான் ஏறுது.
RPM வேகமும் கரெக்டாக இருக்கா?
எல்லாமே பர்ஃபெக்டாக தான் இருக்கு.
டெம்பரேச்சர் எல்லாம் கரெக்டாக தான் இருக்குது. இல்லை நீ இப்போ வரைக்கும் போனதுல டேஞ்சர் ஜோன் இதுடா, ரொம்ப மோசமான ஹில் ஸ்டேஷன் தான்
எனக்கெல்லாம் அப்படிலாம் எதுவும் இல்லை. டேஞ்சர் ஜோனா அந்த வந்து பார்த்தீங்கன்னா டுடே தான்.
டுலேவா.
டுடே கொஞ்சம் ஃபஸ்ட் டைம் போகும்போது ஒரு மாதிரியா இருந்துச்சு, அப்புறம் பிரச்சனை இல்லை.
ஆனால் லோடோட ஏறுறப்பெல்லாம் வண்டி திணறிக்கிட்டே இருங்க.
இல்லை இல்லை, லோடு ஏறும்போது லோடு ஏறும்போது பிரச்சனை இல்லை, இன்ஜின் பர்ஃபெக்டாக இருந்தால் ஓகே தான்.
அவ்வளோ பெருசாக டேஞ்சர். இந்த பெண்டு தான் மோசமான பெண்டு. இப்போ இடையில கூட ஒரு 10 வண்டி சட சடன்னு அடிச்சாங்களா அதே இந்த ஏரியா?
இல்லை இல்லை, இது இல்லை, இது இல்லை. அது இருந்தால் அந்த பிளேஸ் நான் காட்டுறேன், அந்த பிளேஸை காட்டுறேன்.
பரவாயில்ல, இந்த வீடியோவில் எடிட் பண்ணுற வேலையே இருக்காது, அப்படியே வீடியோ அப்லோட் பண்ணிடலாம். எடுத்ததை அப்படியே காமிச்சிடலாம். திணறிட்டு பாருங்க ஏறுற வண்டியெல்லாம் கியா கியா கியான்னு தான் வரும்.
அந்த ஜோன் தான் கொஞ்சம் வந்து டேஞ்சரான ஜோனு.
இது அதான்
அந்த ஜோன் ரொம்ப ரொம்ப இருக்கிற டேஞ்சரான ஜோனு. அப்படி வந்து ட்ரம்மு ஒரு வேளை ரொம்ப ஓவர் வந்து ஹீட் ஆயிடுச்சுன்னா அப்படி இருந்தால் ஓரங்கட்டி நிப்பாட்டணும், அவ்வளோதான். அப்படி வந்து ஓரங்கட்டி நிப்பாட்டோம்னா பிரச்சனையே இல்லை.
இது இந்த பெண்டவா சொன்னேன்,
இதுதான் டேஞ்சரான இந்த தேவம்
அப்படியே ஒரு அமுக்கு அமுக்கி விட்டுருவான். என்னடா வந்து இந்த குதிக்குது. இருந்தாலும் இவங்கனாலையும் முடிஞ்சாலும் என்னென்ன சேஃப்டி பண்ணுமோ பண்ணியிருக்காங்கடா. இதுக்கு மேலே இங்கே என்ன பண்ண முடியும்?
பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் யாராச்சும் ஒருத்தவங்க வந்து கவுத்தி விட்டுருவாங்க.
எனக்கு என்னமோ அந்த சைடு புதுசாக வர்ற டிரைவர்ஸு இல்லை வெளி ஸ்டேட்லேருந்து வர டிரைவர்ஸ் தான் மோஸ்ட்லி நடக்கும்னு நினைக்கிறேன்.
என்ன பண்ணுறது? அப்படிதானா?
புதுசாக வண்டி கற்றுட்டு
அப்படிதான் நம்ம தமிழ்நாட்டு வண்டியே இருக்கேன்
இல்லை என்னைய மாதிரி அரைக்குறை டிரைவிங் கற்றுக்கிட்டு வந்து இறக்குறவங்களாம் கொண்டு வந்து சாத்திடுவாங்க போல.
இருக்கலாம். பட் ஆனால் எக்ஸ்பீரியன்ஸான டிரைவர் இதே இருக்கிறத வந்து சம்பவம் பண்ணுறாங்களே, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
ஏய் பெண்டு வசமான பெண்டாக தான்டா இருக்கு.
அதான்டா, அதெல்லாம் வாரத்துக்கு 3 டைம் மாற்றுவாங்க அதெல்லாமே.
எது
அந்த இந்த எல்லாமே.
இந்த சைடில் இருக்கிறதா?
ஆமாம், இந்த பிளேஸில் தான் வண்டி வந்து அடித்தது.
அந்த 9 வண்டி அடிச்சதா?
அன்னைக்கு இந்த டர்னிங்ல அவருக்கு வந்து தெரிஞ்சிருக்காது. அந்த வந்து பெண்டியை வந்து பாஸ் ஆகிட்டோம்னு நினைச்சுதான் ஸ்பீடாக வந்திருக்காரு.
இதுக்கு அது பகல் டைமில் தானா?
அதனால தான் இவனுக்குள்ள வந்து அடிச்சதே.
பகல் டைமில் நைட் டைம்லையா?
பகல் டைம்ல
பகல் டைமில் பார்த்து வந்திருக்கலாமே.
டர்னிங் அது இப்படி வந்து டர்னிங் இப்படி வந்து திரும்பும் போது தான் தெரிஞ்சிருக்கு அவருக்குமேவும்.
டிப்பர் லோடு இல்லை, அப்படி டிப்பர்னா லோக்கல் தான், ரெகுலராக ஓட்டிகிட்டு இருக்கு.
டிப்பர்ல அது டெய்லர், அது டெய்லர் வண்டி. அது அது வந்து பார்த்தீங்கன்னா சிமெண்ட் லோடு 5 பேரும் எவ்வளோ பேர் அதான் இங்கே வந்து அதாவது ஒரு வந்து ஆக்சிடென்ட் ஆச்சுன்னா ஃபர்ஸ்ட் வந்து இன்ஃபர்மேஷன் வந்து அங்கேயே வந்து கொடுத்துடணும்.
அன்னைக்கு எத்தனையோ பேர் டெத்து தானே.
சீக்கிரம் வந்து பார்த்துக்கணும் அவங்க.
இப்போ நியூட்ரல் இருக்கா வண்டியா? அவ்வளோதான் முடிஞ்சா? இல்லை,
அவ்வளோதான். நான் இதுக்கப்புறம் கொஞ்சம் பார்த்து போய்க்கிற வேண்டியதான்.
இது வரைக்கும் கொஞ்சம் பொறுமையாக வந்தாலே ஈஸியாக சேஃப் ஆயிடலாமேடா.
அவ்வளோதான், முடிஞ்சே போச்சு.
மிஞ்சி போனால் ஒரு 2 பெண்டு தான் இருக்குது. இதில் அதுக்குள்ளே பேய் வருது, அது வருது, முன்னாடி ஒன்று போச்சு, முன்னாடி ஒன்று போச்சு.
அது அவங்கவுங்களுடைய இது நம்பிக்கை. அதில் வந்து நம்ம போய் தலையிடவே முடியாது. அதெல்லாமே
நம்ம கரெக்டாக, அதாவது நான் சொன்ன மாதிரி தான், என்னை மாதிரி அரகுறை டிரைவிங் மட்டும்தான் ஏதாவது இந்த மாதிரி பண்ணுவாங்க போல். எக்ஸ்பீரியன்ஸ் டிரைவர்லாம் யாரும் இந்த மாதிரி பண்ணி எனக்கு தெரிஞ்சதில்லை. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் Thoppur பழங்கிறது, இவ்வளோ தான். ஆனால் இதில் எதுக்கு இவ்வளோ ஆக்சிடென்ட் நடக்குன்னு எனக்கும் தெரியல. இப்போ நாங்களும் பார்த்தீங்கன்னா 25 டன் வண்டி, 25 டன் லோடு தான் ஏற்றிட்டு வந்திருக்கோம். எடை கூட பார்த்துருப்பீங்க, லாஸ்ட் வீடியோவில் போய் செக் பண்ணி பாருங்கள். நாங்களும் ஹைட்டு ஹெவி லோடு தான். கிட்டத்தட்ட எங்கேருந்து வருது? பங்களாதேஷ் வெஸ்ட் பெங்கால்லேருந்து வருது. வந்துட்டோம். அப்புறம் எப்படி ஆக்சிடென்ட் நடக்குன்னு தெரியல. சரி ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடுக்குள்ளே வந்தாச்சு. இன்றைக்கி நைட்டு கூட திருச்சூர் போயிடுவோம். நாளைக்கு அன்லோடு பண்ணிவிட்டு அன்லோடு பண்ணுற வீடியோ எடுத்து போடலாம். Thank you.
ஃபுல்லாமே மழையாக ஆட்டக்குது.
ஆ
இப்போ எப்படி ரைட்டு கட்டாய் போவியா இல்லை எப்படி போவ?
ஆமாம் ஆமாம், நம்ம வந்து பார்த்தோன்னா வந்து ரைட் சைடு
அதாவது முன்னாடி போய் ரிட்டன் யூட்டன் எடுத்து வருவேன். யூட்டன் எடுத்து வந்து ரைட் போனால் எந்த ஊரில் ஜாயின் ஆகும்? மேட்டூரில் போகுமா? மேட்டூர் பவானி மேட்டூர் டேமை பார்க்கலாமா?
பவானியில் போய் ஜாயின் ஆயிரும்.
இந்த இப்போ போனால்
ஆ பார்க்கலாம். ஆனால் இந்த தூரத்துலேருந்து பார்ப்போம்.
இப்போ யூட்டன் அடிச்சு இது வெளியே போகணுமா? Left free.
இந்த மாதிரி யூட்டன் பண்ணுற இடத்தையே எவ்வளோ பள்ளமாத்துக்கும் பாருங்க.
அது என்னடா இதில் இறக்கி ஏற்றணுமா?
ஆ கொஞ்சம் அப்படிதான், வேறு வழி இல்லைல்ல.
ஏன்டா அப்படியே போனால் கட்டாகாதா?
அதாவது
ரைட்டு பார்த்துக்க. எல்லாம் நம்மளே ஒரு மாதிரி பார்க்குறாங்க. இல்லை கையில் என்னத்தையே வச்சுட்டு ஏதோ பண்ணிகிட்டு இருக்கானே. ஏய் பார்த்து என்ன சொல்கிறேன் கார்காரன்?
காருக்காக வந்து கார் நினச்சா
போட்டு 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 போட்டு
போட்டிருக்கோம், கொஞ்சம் கூட அறிவே இல்லை, அறிவே இல்லை.
கட்டாயிருமா?
ஆ
கடைக்குள்ளே ஏற்றிடாதரா. போட்டு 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 போட்டு. எல்லாம் என்னை மாதிரி அரைகுறை டிரைவிங் தான். என்னை நம்பி இவ்வளோ பெரிய வண்டி எடுத்து நீ பங்களாதேஷ் வரைக்கும் வந்திருக்க. மிஞ்சி போனால் 100 கிலோமீட்டர் ஓட்டிருப்பானா?
அது ஓட்டலாம்டா, அதெல்லாம் பிரச்சனையே இல்லை. தூத்தண்ணியில் வந்து பார்த்தோன்னா சொதப்பணும்.
தூக்கம் வருதுடா, ரொம்ப நாள் ஆச்சுல்ல வண்டி தூக்கம் கட்டு எடுத்து. அப்படி நேராக போனால் பவானியா?
ஆ மேட்டூர் வந்து மேட்டூர் மேச்சேரி பவானின்ட்டு.
மேட்டூர் பவானி அப்படி வரும். சரி, okay friends, see you next video. Bye bye.